Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோ KERALA lottery விஷு bumper நீங்கள் வாங்கியிருந்தால் அது ஒரிஜினலாக இல்லை ஃபேக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் வந்து ஒரு புள்ளியை பாட்டியை ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்னும் எட்டு நாட்கள் தான் உள்ள நிலையில் இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு, இன்னும் கரெக்டாக எட்டு நாள் தான் இருக்குது இன்னையிலிருந்து. ஸோ இதுக்கான LOTTEry ticket நீங்கள் வாங்கியிருந்தால் அது ஒரிஜினலாக இல்லை ஃபேக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் தனியாக யாரும் டிசைன் பண்ணியெல்லாம் இப்போ பிரிண்ட் பண்ணியெல்லாம் உங்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. மேக்ஸிமம் உங்களை ஃபேக்காக எப்படி ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா, ஒரிஜினல் LOTTEry டிக்கெட்டை கலர் ஜெராக்ஸ் எடுத்து உங்களுக்கு அனுப்புறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எப்படி இந்த இந்த டைப்பில் மட்டும்தான் ஏமாற்றுவாங்க. வேறு எந்த இதுலையுமே புதுசாலாம் டிக்கெட் பிரிண்ட் பண்ணி வேறு நம்பர்லாம் மாற்றிலாம் அனுப்புறதுக்கு சான்ஸ் கிடையாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கலர் ஜெராக்ஸ் எடுத்தால், ஸோ கலர் ஜெராக்ஸாக ஒரிஜினலாக அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அது நான் வந்து உங்களுக்கு பிக்சர்லேயே போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா வேறு நம்பர், பார்கோடு, கியூஆர் கோடு எதையுமே உங்களுக்கு மாற்ற முடியாது. அப்படி மாற்றினா அது ஃபேக்கு, அப்படி மாற்ற முடியாது. உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டிக்கெட்டை உங்களுக்கு கலர் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போது அது வந்து உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஒரு மெத்தேடு வந்து கேரளா லாட்டரியே இதில் போட்டிருக்கு. அது போக நானும் சொல்கிறேன். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் நம்பர், அந்த பாக்ஸில் டிக்கெட் நம்பர், அதுக்கு கீழே அந்த பார்கோடு கியூஆர் கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டிக்கெட்டை அந்த இதுக்கு ரெண்டு சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாய்டு கலர் கொடுத்துருக்காங்க. வாய்டு கலர்னால் அந்த நான் மார்க் பண்ணுவோம் இல்லைங்க, இப்போ ஏதாவது ஒரு இப்போ ஜெராக்ஸ் எடுக்கும்போதோ இல்லை ஏதாவது முக்கியமான பாயிண்ட்டு மார்க் பண்ணுறதுக்கு அந்த கோல்டன் கலரில் எல்லோ கலரில் ஒன்று இது பண்ணுவோம், மார்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த கலர் வந்து சேடு வரும் சைடில், ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நான் ஏரோ மார்க் போட்டு காட்டிக்கிறேன். அந்த ரெண்டு சேடு வரும். அந்த ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலர் ஜெராக்ஸ் இருக்கும்போது அந்த சேடு வந்து ஜெராக்ஸில் வராது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த ரெண்டு இதையை பார்த்தாவே நீங்கள் ஒரிஜினலாக ஃபேக்கானு கண்டுபிடிச்சிடலாம். மற்றபடி இதில் உங்களுக்கு வந்து கலர் ஜெராக்ஸ் தவிர வேறு ஏமாத்துறதுக்கு எந்த வழியும் கிடையாது. ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஆன்லைனில் நம்பாதீங்க. ஆன்லைனில் நம்பி எடுக்கிறவங்களுக்கு கலர் ஜெராக்ஸ் எடுத்து அனுப்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நேரில் போய் வாங்க. அப்படின்னா யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க போனாங்கன்னா அவங்ககிட்ட வாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரத்தில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அது என்னாச்சுன்னா ஒரு ஏஜென்ட்டு இது மாதிரி தான் ப டிக்கெட்டை வாங்கிட்டு ஒரு ஒருத்தருக்கு டிக்கெட் விற்றுருக்காங்க ஒரு அம்மாவுக்கு. அவங்க வாங்கிட்டு அது prize விழுந்திருக்கா அப்படின்னு பார்த்ததுக்கு ஐயாயிரரூவா prize விழுகல, ஆயிரத்தி இரநூறுவா prize விழுந்திருக்கு அப்படின்ட்டு பணத்தை கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டார். அது கடைசியில் பார்த்தா வீட்டில் வந்து இந்த அம்மா பார்க்கும்போது ஒரு கோடி முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. ஸோ அந்த கடைக்காரர் மேலே எஃப்ஐஆர் போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
அதை பற்றி உங்களுக்கு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் டிக்கெட் வந்து கலர் ஜெராக்ஸ் எடுத்து மட்டும்தான் ஏமாற்ற முடியும், வேறு எந்த வழியில ஏமாற்ற முடியாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போவுமே டிக்கெட்டு வந்ததுமே செக் பண்ணிக்கோங்க. சைடில் அந்த ஷேடோ இருக்கா அப்படின்ட்டு, அந்த எல்லோ கலர் ஷேடோ அது வந்து கலர் ஜெராக்ஸில் அந்த கலர் வராதுங்க. உங்களுக்கு வேணால் செக் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் கலர் கலர் ஜெராக்ஸ் அதை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வருதா இல்லையான்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.